Yeah. Salam Dubai, this is SmartInvest. Feroz பேசுகிறேன். நண்பர்களுக்கு ஒரு சின்ன விஷயம், முக்கியமான விஷயம். எல்லாரும் வந்து கொஞ்ச நாளா இன்கம் டேக்ஸை பற்றி கவலைப்படுறாங்க. எப்படி கவலைப்படுறாங்கன்னா, சார் எஸ்டிபி எல்லாம் பண்ணும்போது டிடிஎஸ் பிடிக்கிறாங்க, இந்த டேக்ஸ் வருது, அந்த டேக்ஸ் வருது. I tell you, நீங்கெல்லாம் வந்து கல்ஃப்ல இருக்கீங்க, GCCல வரினா என்னானே தெரியாத ஒரு கண்ட்ரியில அழகா சம்பாரிச்சு. ஆனா ரெஸ்ட் ஆஃப் the world அப்படி கிடையாதுங்க. நீங்க என்ன சம்பாரிச்சாலும் மூணுல ஒரு மடங்கு நீங்க அரசாங்கத்துக்கு கொடுத்துதான். அதாவது நூறு ரூபா சம்பாரிச்சீங்கன்னா முப்பத்தி மூணு ரூபா கவர்மெண்ட் எடுக்கும். ஆஹ் நம்ம குறிப்பா India ல எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், ஸ்பெசிஃபிக்கா சொல்ல போனா you have to pay income tax, G S T, இந்த ரெண்டு டேக்ஸ் வந்து கட்டாயமான டேக்ஸ். இது நேர்முக வரி, மறைமுக வரின்னு சொல்லலாம். நேர்முக வரினா என்னன்னா இன்கம் டேக்ஸ், டைரக்டா நீங்க வந்து உங்க இன்கம்மை கால்குலேட் பண்ணி கட்டுறது. மறைமுக வரினா நம்ம வாங்குற பொருளுக்கு அவங்க உள்ள போட்டிருக்காங்க பாத்தீங்களா, இப்ப பெட்ரோல் அடிச்சீங்கன்னா அதுல உள்ள டேக்ஸ், அது ஜிஎஸ்டியில வராது, ஸ்பெஷல் டேக்ஸ்ன்னு வச்சுங்களேன். அப்புறம் வாங்குற எனி கன்சம்ஷனுக்கு ஒரு வருது இல்லை, நாலு பர்சன்ட்லேருந்து இருபத்தெட்டு பர்சன்ட் வரைக்கும் ஜிஎஸ்டி. இதை நீங்க வந்து இதுதான் இது இதை நீங்க பொறுத்து தான் ஆகணும். நீங்க இன்னும் India க்குள்ள வரல. Retirement லைஃபுக்கெல்லாம் வரும்போது நீங்க ப்ரிப்பேர் ஆயிடணும். நம்ம என்ன பாசிவ் இன்கம் நம்ம ஜென்ரேட் பண்ணாலும் India க்குள்ள வந்து இருக்கும்போது என்ன வருமானம் வருதோ அதுக்கு வரி கட்டி தான் ஆகணும். அப்படிங்கிற இடத்துக்கு நீங்க வந்து தான் ஆகணும். ரெண்டல் இன்கம், சில நண்பர்கள் கேட்பாங்க, ரெண்டல் இன்கம் ரெண்டல் இன்கம் வச்சுக்கிட்டு வந்து அதை இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னே ஃபைல் பண்ணாமலாம் இருக்காங்க. அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேல வரவங்களுக்கு இது வரைக்கும் யாரும் கேட்கல. அது எஸ்கேப்மெண்ட் ஆஃப் இன்கம் மாட்டிப்போம். இப்போ ரெண்டல் இன்கம்மை என்ஜாய் பண்றவங்களுக்கு சொல்லியிருக்கேன், எப்போ உங்களுக்கு ஸ்லாப் ரேட்டை விட அதிகமா ரெண்டல் இன்கம் வருதோ, வர ஆரம்பிச்சிடும், கொஞ்ச நாள்ல வந்துகிட்டே இருக்கும், ரெண்டல் ஏறிக்கிட்டே தானே இருக்கும். அப்ப இந்த மூணுல ஒரு பங்கா மறந்துடாதீங்க. பன்னெண்டு மாசம் வாடகைக்கு விட்டீங்கன்னா நாலு மாசத்துக்கானதை அரசாங்கத்துக்கு கொடுக்கணும்னு எடுத்து வச்சிருங்க. இன்கம் டேக்ஸ் மட்டும் கிடையாதுங்க, கார்பரேஷன் டேக்ஸ், வாட்டர் டேக்ஸ் இதெல்லாம் சேர்த்து பன்னெண்டு மாசம் வாடகை வாங்குனீங்கன்னா அதுல எட்டு மாச வாடகை தான் உங்களோடது. மற்றபடி நாலு மாசம் கவர்மெண்ட் வந்து உங்களுடைய அசட்டுக்கு, உங்க ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு பார்ட்னர். இது வந்து இந்த இதை வந்து தெளிவுல வச்சுங்க.
ஏன்னா நிறைய பேர் என்ன இது வருது அது வருது. நேற்று கூட ஒருத்தர் கேட்டாரு, சார் கேபிட்டல் கெயின்ஸ் வந்து டென் பர்சன்ட் தானே மியூச்சுவல் ஃபண்டுக்கு ஸ்டாக்ஸுக்கெல்லாம், அதை இன்க்ரீஸ் பண்ண போறாங்களா அப்படின்னு. அதெல்லாம் தெரியாதுங்க. ஆனால் பண்ணாலும் ஆச்சரியப்பட வேண்டாம். அது கவர்மெண்ட் வரியை கூட்டலாம் குறைக்கலாம் எல்லாமே இருக்கு. பத்து பதினஞ்சு ஆகலாம், பத்து அஞ்சா கூட ஆகலாம். ஓகே, அதனால வந்து வரிங்கிறது வருமானம் சம்பாரிச்சா வரி உண்டுங்க. உங்களுக்குன்னு சில எக்ஸம்டட் விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அது கொஞ்ச நாளைக்கு நீங்க நிறையா இருக்கிற வரைக்கும். இந்த என்ஆர்இ எஃப்டி இருக்கு பார்த்தீங்களா, அதுல இன்ட்ரெஸ்ட்டுக்கு டேக்ஸ் கிடையாது. இந்த மாதிரி விஷயம் தான். நாளைக்கு ரெசிடென்ட் இந்தியன் ஆகும்போது Retirement லைஃபுக்கு வரும்போது நீங்க பாசிவ் இன்கம்மை யோசிச்சு வச்சுட்டு வருவீங்க. நமக்கு இவ்வளோ வாடகை வருது, நமக்கு இவ்வளோ வந்து பேங்க்ல இவ்வளோ பணத்தை போட்டிருக்கோம், நமக்கு வட்டி வரும், இதெல்லாம் யோசிப்பீங்க. அதுக்கு முன்னாடி யோசிக்க வேண்டியது டேக்ஸ் போக அந்த வருமானம் என்ன. This is what I'm test. Income டேக்ஸை பிடிச்சிட்டா, கார்பரேஷன் டேக்ஸை பிடிச்சிட்டா நமக்கு என்ன வாடகை கிடைக்கும், இதை கால்குலேட் பண்ணுங்க போதும். அதே மாதிரி பேங்க்ல எஃப்டி எஃப்டி ரேட்டு சும்மாவே ஏறும் இறங்கும். அடுத்த பத்து வருஷத்துல அது மூணு நாலு பர்சன்ட்ல தான் இருக்கும், அதுக்கு மேல இருக்கு. அதுக்கு அடுத்த பத்து வருஷத்துல ஒன்று ரெண்டு பர்சன்ட்ல தான் இருக்கும். அதனால வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டுங்கிறது அக்ராஸ் குளோப் வந்துடும். India லாம் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ்ல ஒன் பர்சன்ட்டுக்கு வந்துடும். அது நீங்க டென் பிளஸ் இயர்ஸ்லேயே நீங்க வந்து டூ த்ரீ பர்சன்ட் எதிர்பார்க்கலாம். டுவெண்ட்டி இயர்ஸ்ல டெஃபினட்டா ஒரு சதவீதத்துக்கு வந்துடும். அப்படிங்கும்போது அதுலேயும் உங்களுக்கு என்ன கிடைச்சாலும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அப்படி கிடைச்சா கூட அது இன்கம் டேக்ஸ் ஸ்லாபுக்கு வந்துருச்சுன்னா அது ஸ்லாப் ரேட்டுக்கு போயிடும். டேக்ஸ் போயிடும். அதனால என்கிட்ட வர இப்போ கொஞ்ச நாளா வர கேள்விகள் வந்து சரி இதுக்கு டேக்ஸ் பிடிக்கிறாங்க அதுக்கு tax, yes you have to pay tax. GCC யில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இது இதெல்லாம் புதுசாக இருக்கு. இப்போ நாங்கெல்லாம் வந்து ஏன் ஒரு டூ டேஸ் முன்னாடி சென்னையில் என்னோட ஃப்ரெண்ட் அவரு பெரிய கன்ஃபெக்ஷனரி கம்பெனி, அந்த கம்பெனியோடைய ப்ரொடக்ஷன் ஹெட் அவர் அவர் வந்து வேலையை ரிசைன் பண்ணிட்டார். அவர் ஒரு டே பிஃபோர் எஸ்டர்டே அவருக்கும் நானும் மீட் பண்ணிக்கிட்டோம் ரொம்ப நாளுக்கு அப்புறம். அப்போ அவர் சொல்றாரு, நான் தேர்ட்டி எயிட் லேக்ஸ் இந்த வருஷம் நான் டேக்ஸ் கட்டிட்டேன் அப்படின்றாரு. நான் ஏன் ரிசைன் பண்ணேன்னு கேட்டதுக்கு வேற ரெண்டு மூணு ரீசன் சொன்னார். அதுல முக்கியமா அவர் சொல்றது, இல்லைங்க இது எனக்கு என் ப்ரொஃபைலுக்கு எங்க வேணாலும் வேலை கிடைக்கும், நான் கொஞ்ச நாள் GCC யில போய் வேலை பார்க்கலான்னு இருக்கேன். ஆனால் எனக்கு இந்த ஒரு டென் இயர்ஸ் நல்லா ஏர்ன் பண்ணிடணும் without tax, because I'm paying முப்பத் தேர்ட்டி எயிட் லேக்ஸ் டேக்ஸ். அதனால தான் ஒரு சின்ன ஒரு இது பண்ணிட்டு ரிசைக்னேஷன் கொடுத்துட்டு ஒரு பிரேக் கொடுத்துட்டு யூஏஇஓ இல்லை ரெண்டு மூணு கண்ட்ரிஸ் கத்தார் பஹ்ரைன் அங்கெல்லாம் வந்து எனக்கு வருது ஆஃபர் வருது அப்படின்னாரு. யூ கோன்னு சொல்லிட்டேன். That is what I'm telling. இப்போ வரி இல்லாத காலத்துல நல்லபடியா இன்வெஸ்ட் பண்ணி வச்சீங்க. ஆனா ஃபியூச்சர் பிளான் பண்ணும்போது வரி இருக்குங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு பிளான் பண்ணுங்க. That is most. Thank you.
Thank.